வளர்த்த கடை முட்டை வந்தா அம்மா, வளர்த்த கடை முட்டை வந்தா வச்சந்தடி முள்ளானா போன ஜென்மம் செய்த அந்த பாவம் அம்மா, அது போன ஜென்மம் செய்த அந்த பாவம் அம்மா. அம்மா இளைத்தார் அருள் கொடுக்கும் ஈசனோடு நடிக்கும் என் தாயிலோக மாதவாயம்மா ஜெய்சிங்கவாகனோ மீதேறி வயம்மா. அம்மா உனக்கு வாயாடி பேருனக்கு வந்து குறித்திடனுக்கு ஆயிரத்தி தண்டம் முதல் பேசுதே தன்னாலயத்தின் அழகு கண்கள். அம்மா குச்சப்படுவார்கள் எல்லாம் கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினாய், இந்த கூத்தாடி பிழைக்கும் வழி தேடினாய். அம்மா தேடி மனம் அடுகிறேன், அம்மா தெருக்கூத்தாடுகின்றேன். பாடுகின்ற ராமசாமி பாட்டம்மா, இங்கு பராசக்தி அருளை எல்லாருக்கும் காட்டம்மா.
அம்மா வாங்கம்மா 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 வணக்கம்.
வணக்கம் மந்திரியாரே, வணக்கம்.
ஓ வணங்குவது அவருக்கு அழகு.
தனக்கழகு வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஆமா.
ஏய், இது என்ன ஊரு?
ஓ டி குணலவாடி.
டி கொணலவாடி.
ஆமா
டி கொணலவாடிக்கு வண்டி எடுத்துட்டு வந்து வண்டி ரேஷன் அண்ணன் கொடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆமா.
நான் அம்மாச்சி பாலத்துல இருந்து அந்தாண்ட ஒரு ஊருக்கு அந்த ஊருக்கு போயிட்டேன்.
ஆ ஆ அந்த குணலவாடிக்கு.
ஆமா, அங்க போனா ஏன் இந்த ஊர் இல்ல இது?
ஆ ஆ சரிதான்.
அவன் மறுபடியும் போன் பண்ணி கேட்டு அம்மாச்சி பாளையம் வந்து இப்படி வந்தேன். மழையில மாட்டிட்டு அந்த பக்கம் மழை அதிகம்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ டி குணலவாடி.
அப்படி என்ன கொணலவாடி? டி கொணலவாடி என்ற நன்னகரிலே இதுக்கு முந்தைய நம்ம ஆட்டோ வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
எதுக்காக வச்சிருக்கோம்?
ஆமாமா. தலைவர்
மு. பாலகிருஷ்ணன் ஐயா தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர்.
ஜெயிச்சது ஜெயிக்க பிற்பாடு அன்னைக்கு நல்லா பெயிண்டிங் கொடுத்து அந்த மாசத்துல நம்மளுக்கு கூத்து.
அவர் தலைவரா ஜெயிச்சதுக்கு 2 நாள் கூத்து. ஆமா, அன்னைக்கே பெயிண்ட் யாரும் தொடக்கூடாது.
ஆ ஆமா.
அவர் என்ன நமக்கு வேண்டிய செலவு வேணுன்ற செலவு ஊர் மக்களுக்கு செஞ்சார்.
நம்ம சலுகையெல்லாம் செய்து.
அந்த மாதிரி நம்மளுக்கு செஞ்சு விழா மாதிரி செஞ்சு ஒரு கூத்து வச்சு இந்த ஊர்ல பழைய ஆளுங்க, நம்ம புது ஆளு கிடையாது.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
ஆனா இந்த பாலகிருஷ்ணன் ஐயா தலைமையிலே இதுவும் அவர் விசேஷம் தானா?
ஆ ஆ ஆ இன்னைக்கு அவரு விசேஷம் தான். ஐயனாரப்பனுக்கு முப்பூச விழா கொடுத்து 2 நாள் அந்த நாடகம்.
பாத்தியா பாத்தியா, அதான் கருத்தறிந்து பேசாதவன் கசடனாகும், மொழி அறிந்து பேசாதவன் மூடனாகும்.
ஆ ஆ மூடனாகும்.
இதனுடைய கருத்து என்னன்னு தெரியுது.
என்னங்க அது சரி.
நாடகம் விட்ட லாபமா அவருக்கு? பஞ்சாயத்துல 15 லட்சம் கிடைக்குதா?
இல்ல.
எதனா கிடைக்குமா?
இல்ல.
ஏன் வைக்கிறாரு?
ஏ
அது எந்த மான கலை, அரசர்களும் காத்த கலை.
ஆ ஆ இல்ல.
இப்ப நம்ம அவர் மட்டும் காக்கல, ஆதியில ஆதி எந்த மான கலை, அரசர்களும் காத்த கலை.
ஆ கார்த்தக்காலை.
அவர் இருக்கிற பதவி என்ன?
ஆ பதவி பதவி.
அரசு பதவி.
ஆமா, அரசு பதவி.
அரசு பதவி, அரசர்களும் காத்த கலை.
ஆ
அழிய நிலையானதையோ கடவுளே, எங்கள் ஆயுள் நிலை என்னவென்று புரியல.
கடவுளை புரியல.
இந்த கலை அழியக்கூடாது.
ஆமா, இந்த கலை அழியக்கூடாது என்று.
எப்படி கவர்மெண்டே உத்தரவு போட்டுக்குது.
ஆமாங்க, நம்மளுக்கு எடுத்துக்க.
அந்த அதிகாரத்துல இருக்கிறார் ஐயா பாலகிருஷ்ண ஐயா.
ஆமா.
அந்த ஐயாவுக்கு இந்த கலை அழியக்கூடாது.
ஆ ஆமா, நீடிக்கணும் அப்படி என்று.
எப்படி அது எந்த மான கலை, அரசர்களும் காத்த கலை, அழிய நிலையானதையோ கடவுளே, எங்கள் ஆயுள் நிலை என்னவென்று புரியல.
ஆ ஆ
முன்னோரில் மூத்த தமிழ் மொழி புலவன் வள்ளுவனாம். இந்த மண் தோன்றி காலங்களில் சொன்னது இது மாசி மக முறுக்கு போன்று நின்றது. அப்படி முன் தோன்றி மூத்த தமிழ் மொழி புலவர்கள் இருந்தார்கள். ஆதி நாளில வல்லவர்கள் இருந்தார்கள்.
ஆமா ஆமா இருந்தார்கள்.
அவங்க எல்லாம் பலப்படுத்தி வச்சுட்டாங்க இந்த கூத்த.
இதெல்லாம் எழுதி வச்சு வச்சுட்டு போட்டாங்க.
முன் தோன்றி மூத்த தமிழ் மொழி புலவன் வல்லவனா இந்த மண் தோன்றி காலங்களில் சொன்னது இது மாசி மக முறுக்கு போன்று நின்றது.
நின்றது.
ஆனா இப்படி ஸ்ட்ராங்கா கூத்துக்காரங்கெல்லாம் ஒரு ஒரு அடிப்படையா வந்துச்சு.
ஆமாமா.
இதை கெடுக்கிறதுக்கு என்னது குத்து குத்த உயிர் கொடுக்கும் கொரோனா நோய்க்கு அடிமையாகி இந்த கோயில் விழா நிக்க கூத்து இல்லையே, இதை கொடுமையை நினைக்கும் மனோ வல்லையே, நாடக கலைஞர் எல்லாம் நாதியற்ற நிலையில் தள்ளி.
ஆமாமா. இல்லையே வல்லையே. என்ன போன வருஷம் அரிசிக்கு வழி இல்லாத கிடந்தோம்.
அதான்
மூணாவது வருஷம் அதை விட மோசம்.
நாடக கலைஞர் எல்லாம் நாதியற்ற நிலையில் தள்ளி நாங்க படவகை இல்லை என்று அலைகிறோம், பணம் பைத்தியம் பிடித்து வாழ்க்கை தொலைகிறோம்.
போல துளையறோம். அப்படி தட்டனாலும் கீ கீ கீன்னு வந்து போலீஸ் புடிச்சிக்கிட்டு போடுது.
ஏய் ஐயா, நிஜமா ஆட்சி வழியில
ஆமா பின்ன என்ன?
அப்படி
150 ரூபாய் கூத்து ஆடி காசு வாங்கி கொடுத்து
ஆ சரிதான்.
அப்படி இந்த கலை அழியக்கூடாது என்று
ஆட்சி வழியில
கூடாது என்று
சொல்லி இந்த ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ண ஐயா, அதாவது என்னதான் பணம் வச்சுட்டு பொருள் வச்சுட்டு இந்த பணம் இன்னைக்கு ஐயா இந்த ஐயாக்கு கொடுக்கிற குணம் இருக்குது பாத்தியா?
ஆமா இரு கொடுக்கிற குணம் இருக்கணும். யாருக்கும் கொடுக்கிற குணம் இருக்கணும்.
எந்த பணம் என்னையா பண்ண போறோம்?
எனக்கும் கொடுக்கணும் தான் ஒரு அண்ணன் எடுக்கிறாரு, பையில வைக்கிறாரு, எடுக்கிறாரு, பையில வைக்கிறாரு.
எங்கடா எங்க என்ன கொடுத்துதான் ஓஞ்சில.
கட்டிக்காரனுக்கு கொடுக்க கூடாதுன்ற எண்ணம்.
அப்படி அதாவது நம்ம பணம் பணம் எத்தனையோ சம்பாதிக்கலாம்.
பின்ன
இந்த இடத்துல ஐயா அந்த கலை வளரக்கூடாது விடக்கூடாதுன்னு ஐயா நாடகம் விட்டுருக்காரு.
ஆமா பின்ன
இதை கொடுத்து வாத்தணுமே, அது என்னையா பணம்? உன் பணம் பாக்கெட்ல இருந்து என்ன பண்ணும்?
அது சரி.
நாளைக்கு கறி எடுப்பா சாப்பிடுவ, உன்னோட தான் சேரும்.
ஆமா
உன் பேர் முருகா முருகான்னு சொன்னா இறைவனுக்கே கூட கேட்க ஒரு சமயம்.
பின்ன 10 பேருக்கு கொடுத்தாதான், பின்ன கொடுத்தாதான் கேட்கும்.
ஆமா ஆமா, பல தடவை சொன்னா வாழ்த்துவது 4 பேர் வாழ்த்துறது நல்லவங்க இருப்பாங்க, கெட்டிருப்பாங்க.
ஆமாங்க.
அதனால எந்த பணம் இருந்தும் என்ன பண்ணாது.
சரி.
அதாவது மாயம் இன்னம மாலும் இந்த தோலுடம்பு நம்மளாம் பிறப்பதும் போய் இருப்பதும் போய் இறப்பதும் போய் எல்லாமே பொய் வாழ்க்கை.
தோல் உடம்பு இருப்பது பொய். பொய் தான், பொய் தான்.
இதுலதான் தலைவரா வாழ்றதும் அரசியல் அமைப்பு வாழ்வதும் அவங்க ராசி பலன்கள்.
எல்லாமே.
இதெல்லாம் நம்மளாம் கோடி கோடி செலவு பண்ணாலும் வர முடியாது.
ஆமாங்க. 1 லட்சம் செங்கல்ல இருக்கிறோம். எல்லாமா சாமிக்கு போகுது.
போகுது,
ஒரு 9 கல் எடுத்துட்டு போய் சாமின்னு வச்சு கும்பிடுறோம்.
கும்பிடுறோம், கட்டுறோம்,
மீதி கல் எடுத்துட்டு போய் வீடு கட்டுறோம். அதே போல எல்லாருக்குமா வந்துட்டு அந்த பதவி அப்படின்னு இருக்குது.
வந்துருது. அதாவது இது எதுக்கு உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனையோ பாடு, எல்லாருக்கும் ஒரு வீடு, இன்ப சுடுகாடு.
கூடு பாடு வீடு. ஆமா
சுடுகாடு போற வரைக்கும் சொத்து எனது, சுகம் எனது, மண் எனது, மனை எனது, பொன் எனது, பொருள் எனது, எனது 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 எத்தனையோ போராட்டங்கள்.
ஆமா. எவ்வளவோ போராட்டம். ஆமா.
ஆனா மனிதனுடைய உடலிலே உயிர் பிரிந்து விட்டால் உனக்கு எத்தனை பசங்க?
2 பையன் ஒரு பொண்ணு.
2 பசங்க ஒரு பொண்ணா?
ஆமா.
அவன் உனக்கு எந்த பையன் பிடிக்கும்? உனக்கு சரி ஒண்ணுதான் பிடிக்கும்.
எனக்கு சின்னவனை தான் பிடிக்கும்.
எப்படி பிடிக்கும்?
காசு கொடுங்க கொடு எடுத்துட்டு துரத்துறான்.
அவன் அவனை பெரியவனை பிடிக்கும் உனக்கு.
அதான் அவனை பிடிக்க. ஏன் பிடிக்கிறதுக்கால எந்த நேரத்துல கழுத்துல போடுவோம் கத்திய அப்படின்னு பயம்.
அப்படி உடலிலே உயிர் இருக்க வரை, அதாவது உனக்கு நீ இந்த இடத்துல இறந்துடுறேன்னு வச்சுக்க, இறந்துட்ட என்ன இதுக்கு என்ன பேரு?
ஆமா ஆமா. நிக்கிற வெளியே முருகன் கட்டிக்காரன் கீழே விழுந்துட்டா போனோம்.
போனோம்.
ஆமா.
இந்த பணத்தை உன் பையன் 2 நாள் திண்ணையில வச்சு பாப்பானா?
நீ ஒரு காத்து உயிர் விட்ட உடனே பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு சொல்லுவான், என்ன 6 மணிக்குள்ள எடுத்துருவாங்க பசி தாங்க.
ஏன் என்னன்னு? அப்படி நீ போட்டு வந்து செருப்புடைய விலை என்ன?
அது ஒரு 100 ரூபான்னு வச்சுக்க.
100 ரூபாய்.
ஆமா.
இந்த வைய வர ஐயா
அறுத்துக்குச்சு. எங்கேயா கேக்குற ஒரு வீட்டுல ஏன்னா நாளைக்கு இப்படிதான் புதூர் ஆடுறது வரோம் அப்படின்னு அந்த இறந்தல் சொல்லிட்டு போய் தோட்டத்துல கொட்டா இருக்கு மாட்டு கொட்டா அப்படின்னு.
வீட்டுல, ஆமா, நாளைக்கு எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
இது இருந்துட்டா முருகனுடைய பணத்தை
முருகன் சேர்த்துட்டா 2 நாளைக்கு திண்ணையில கிடக்கட்டும், 3ஆம் நாள் தூக்கிட்டு போறேன் தூக்குடா போனத்தை அப்பயே இருக்கு இந்த போனத்தை இதுக்கு இல்ல இல்ல.
தூரமா இருக்கு. இந்த செருப்புக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மனிதனுக்கு உடலுக்கு கிடையாது. ஆனா இருக்கிற வரைக்கும் என்ன சத்தம் பாத்தியா, என்ன போராட்டம் பாத்தியா?
ஆமா.
ஐயோ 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 ஐயோ, என்ன நீ கொல்றதும் நீ உன்னை கொல்றதும் எத்தனையோ போராட்டங்கள்.
இருக்கட்டும். போராட்டம்
ஆனா உடலிலே உயிர் இருக்க வரை கண்ணுக்கு மணியான கடவுளை போற்றி நாம் பணிக்குவோம்.
வரை போற்றி புகழுவோமே கண்ணுக்கு மணியான கடவுளை
எப்படி போற்றி பணிக்குவோமே. அப்படி ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா தந்துருக்காரு. உன் வாயில வாத்தி பார்க்கலாம்.
ஏன் நீயே பார்த்தா இதான் நல்ல நேரத்திலே என் நாட்டுக்கு மன்னனா இருக்க முடியாது.
வாத்தா. ஆமா.
நீ குடல்வாடியை சேர்ந்த இதோ பாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், இதை ஆணாக பிறந்து பெண்ணாக அழைக்கக்கூடிய சவாதமலையை சேர்ந்த சேகரக குடும்பமாக 50 50 லட்சம் அவித்து ஒன்று ஒடுக்கு 1 லட்சம் உண்டாக வேண்டும் என்று அந்த ஐயனாரப்பனை பிரார்த்தனை செய்து பேச்சு வச்சுக்க.
ஐயா ஆமா. முருகா.
ஓ
சரி, இது ஊர்ல என்ன விசேஷம்?
அதான் ஐயனாரப்பனுக்கு தேர் திருவிழா முப்பூசை கொடுத்து அபிஷேக ஆராதனை செய்து பாத்தியா கட்டோட்ட போறா.
ஐயனார் அப்பனுக்கு தேர் திருவிழா செய்து, ஆமா ஆமா செய்திருக்கிறாங்க.
குதிரை மேல பாஞ்சு முடியா இருக்காரு. ஆமா
ஆனா இதுல உக்காந்துக்கிறது 2000 பேர் உக்காந்துக்கிறாங்க.
ஆமா.
இதுல 25 பேர் தூங்குறாங்களே, இது என்னடா காரணம்?
ஐயோ இது தெரியாத கூத்தாடுறா.
எப்படி?
போன வருஷம் ஐநா கோயில பெறாத்திக்கிட்டாங்க.
என்னன்னு?
நிலம் வாங்கினா, மாடு வாங்கினா, கரல் மாடு.
ஆ ஆ ஆ ஆ
என் மாமனை வெளிநாட்டுக்கு அனுப்பினான், என் பிள்ளை கல்யாணம் பண்ணான், நான் குருபாஷ் வீடு வந்து தலைவர் கொடுத்து கட்டினா.
ஐயோ.
கூத்துன்னு ஆரம்பிச்சா ஐநாரப்பா.
ஆ ஆ ஆ
நான் கலைஞர்ல வந்து 6 மணிக்கு வந்து படுத்து காலையில 6 மணி வரையிலும் தூங்கிட்டு போறேன்னு பிரார்த்தனை.
படுத்து. ஏன் முருகா, எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நாள் குழந்தை இல்லாதபடியால் என்னை 7வது படிக்கும் போது கொண்டு வந்து மாரியாத்த கோயில் முன்னாடி நிப்பாட்டி தலையில மஞ்சள் தண்ணி ஊத்தி வேப்பஞ்சாரி கட்டி கோயிலை சுத்தி 3 வாட்டி மண்ணிலேயே பொருளை விட்டாங்க எங்க அம்மா.
அதான் படுத்திருக்காங்க. ஊத்தி அது அங்க பிரஸ்தானம்.
அங்க பிரதேசம் செஞ்சாங்க.
ஆமா.
இவங்க இப்படி படுத்துக்கிறாங்க எப்படான்னு?
ஐயோ அவங்களும் அப்படிதான்.
அது எப்படி?
நம்மால இருக்க டிவி எடுக்கிறான் பாரு, ஒரு தடவை கவுந்து படுப்பான், ஒரு தடவை ஒரு கிச்சு படுப்பான்.
படுப்பா.
இப்ப மத்தியாந்து படுத்திருக்கான். அவனும் படுத்த இடத்துல அங்க பிரஸ்தானம் தான்.
இப்படி செய்யலாமா?
இல்ல அவன் ஊரு என்ன ஊரு? தகுடி.
பகிடி பிரார்த்தனை.
அங்க இருந்து வந்து ஐநாருக்கு பெறாத்திக்கிட்டான். நான் கொண்டாந்து டிவியை போட்டு விட்டு ஒரு தடவை மல்லாந்து படுக்கிறான், ஒரு தடவை கவுந்து படுக்கிறான், ஒரு தடவை ஒரு கிச்சு படுக்கிறான். மல்லாந்த பாவோட பெரிய செல்ல கிடக்குறான், அவ்வளவு கிடக்குறான்.
ஏ முருகா, தகுதியை சேர்ந்த ஐயா அண்ணனா இருந்தாலும் நம்ம உடன் பிறவா தம்பியை தவிர அண்ணன் தம்பியை விட அவ்வளவு அழகா பழகுவாரு.
ஓ ஆமா. இல்ல இதை எடுத்து யூடியூப் விளம்பரம் கொடுக்கக்கூடியது அவர் தான்.
ஆமா, நல்ல அண்ணன் தான்.
ஆமா, தப்பான ஆளு.
அவர் ஒண்ணும் அவரோட குறை கிடையாது. சரி, ஒரு ஆண்மகனாக பிறந்து நான் பெண் வேடம் தரித்து வந்திருக்கிறேன்.
வந்திருக்க யாருமா?
நான் யாரு? என் பேரு?